ராஜாங்கம் வந்து போஸ் அடிச்சு போறாரு. ஐயோ உண்மை தெரிஞ்சிருச்சு போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஈஸ்வரிக்கு பதட்டம் ஆகிருது. மாமா விடுங்க மாமா, மாமா என் பிள்ளைய விட்டுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் கதறுது. சும்மா இரு ஈஸ்வரி, இவ அதான பார்த்தேன், உன் புள்ள என்னடா இது என்னைக்கும் இல்லாம நல்ல புத்தி வந்துருச்சுன்னு நினைச்சேன், உன் புள்ளையெல்லாம் கொஞ்சமா திருத்துற ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சன்னாசி வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஐயா ராசங்கோ விடியா, என்னத்தையோ அவன் மருந்து எடுத்தாந்து கொடுத்துட்டான், இனிமே அவனை பத்தி எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா தமிழுக்கிட்ட வந்து இந்த விஷயத்தை ஏமா நீ முன்னாடியே சொல்லல அப்படின்னு ராஜாங்க வந்து தமிழுக்கிட்ட கேட்கவும், மாமா இந்த விஷயம் எனக்கே உறுதியா என்னால தெரியல மாமா, இப்பதான் எனக்கே தெரிய வந்துச்சு, அதுவும் இப்ப போசே அவ வாயால சொல்லிட்டான், அப்பதான் நானே வந்து உறுதி பண்ணேன் அப்படின்னு தமிழ் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. உடனே ராஜாங்க வந்து தமிழுக்கிட்ட கையெடுத்து கும்பிடுறாரு, ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் வந்துட்டு அங்க தமிழை எல்லாரும் பாராட்டி பேசுறாங்க. இங்க பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு வயிறு எரிஞ்சு நிக்குது. போஸ் அடி வாங்கிட்டு வெளியே போய் உட்கார்ந்துருக்கான். சரின்னு சொல்லிட்டு தமிழ் வெளியே வர்றாங்க. பாத்தேல நான் நினைச்சேன் உனக்கு இனிமேதான் முடிவு இருக்கு அப்படின்னு, ஆனா கடவுளு உனக்கு இப்பவே முடிவு கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து காலேஜுக்கு கிளம்பி போயிட்டாங்க. தனம் வர்றாங்க. மாமா இன்னைக்கு அக்காவுக்கு பிறந்த நாள் மாமா அப்படின்னு சொல்லும் போது ராஜாங்கம் இதை கேட்டுறாரு. அப்படியா, தமிழ்ச்செல்வி பிறந்த நாளை நம்ம எல்லாருமா சேர்ந்து கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜாங்கம். அப்புறம் தன்னோட உயிரை காப்பாத்தின தமிழ்ச்செல்விக்கு இது கூட பண்ணலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை எல்லா டெக்கரேஷனும் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணிட்டாங்க தமிழுக்காக. தமிழுக்கு எல்லாம் பண்ணிட்டு ராஜாங்கமே வந்து கேக்க வந்துட்டு வாங்கி வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் தமிழோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக காத்திருக்கு. அப்புறம் பார்த்தா வீட்டுக்கு தமிழ் வர்றாங்க. இங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த தமிழ்ச்செல்வி இப்படி பெரிய விஷயத்த பண்ணிட்டு இவ்வளவு அசால்ட்டா இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வீட்டுக்குள்ள வந்ததும் வெடியெல்லாம் வெடிச்சு தமிழை வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. வாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தமிழ்ச்செல்வி அப்படின்னு ராஜாங்கம் வந்து தமிழுக்கு வாழ்த்து சொல்றாரு. இங்கிட்ட எல்லாருமே தமிழுக்கு வந்து விஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்துட்டு தமிழோட கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருது. ராஜாங்கம் வந்து உட்கார்ந்துருக்காரு. இங்கிட்ட சேது வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கேக்க வெட்டுறாங்க. ராஜாங்கம் வந்து தமிழுக்கு கேக் ஊட்டி விடுறாரு. ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷமா இருக்காங்க. மோகனா வந்து தமிழே நீ எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்க, இவரோட உசுரை காப்பாத்தி கொடுத்துருக்க, ரொம்ப நன்றி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் வந்துட்டு தமிழுக்கு நன்றி சொல்றாங்க. அத்தை விடுங்கத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இந்த சாவித்திரி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆத்தாள் மகளும் என்ன ஆட்டம் போட்டாளுக, குட்டத்தை ஒடுக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் சந்தோஷமா இருக்குதுங்க. இன்னொரு பக்கம் இந்த தமிழை வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டது வயிறு எரியுது. சரி இவளை நம்ம அப்புறம் பாத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்குங்க.
என் புள்ளைய வீட்டை விட்டு அனுப்பிட்டு பிறந்த நாளா கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் கடுப்பெடுத்து போய் நிக்குது. அப்புறம் பார்த்தா இங்க வந்து எல்லார்கிட்டையும் வந்து தமிழ் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்பதான் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்புறம் ராஜாங்கத்துக்கிட்டையும் போயிட்டு மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போய் ராஜாங்கம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நீ ரொம்ப எப்பவுமே நல்லா இருக்கணுமா, உன் மனசுக்கு நீ எப்பவுமே நல்லா இருப்ப, நீ வயசுல சின்ன பிள்ளையா இருந்தாலும் நீ எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தமிழை பாராட்டிக்கிட்டு இருக்காரு. சேதுவும் வந்துட்டு தமிழை பார்த்து கண்ணெல்லாம் கலங்கி போய் நிக்கிறாரு. தமிழும் சேதுவை பாக்குறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு விதமான ரொமான்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.